எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலே வந்து 8 மணிக்கெலாம் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா நைட்டு சாப்பாடு மீதி ஆயிடுச்சிங்களா, அதனால் வந்து வேறு எதுவும் சமைக்கிறதுக்கு பெருசாக இல்லை, சிம்பிள் தானே அப்படின்றதுனால 8 மணிக்கே சமைக்க வந்துட்டேன். சாதம் நைட்டு வந்து மீதியான சாதத்தை வந்து இப்போ லெமன் சாதம் செஞ்சுட்டு இதுக்கு நல்லா ஒரு காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் இது முடிச்சுட்டு, ஏன்னா காலையிலே வந்து சமையல் எப்போவுமே 9 மணிக்கு மேலே தான் சமைக்க ஆரம்பிப்போம். டிஃபன் ஒரு 10க்குலாம் சாப்பிடுவோம். காலையிலே என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய புடவை வந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் இந்த குச்சியோடு வாங்கிட்டு வந்தோம் இல்லையா கட்டி, அது எல்லாமே வந்து பிரிஞ்சு போச்சு. அதையெல்லாம் கட் பண்ணி வச்சார். 7 மணிலேருந்து அப்பா வந்து இன்றைக்கி புடவெல்லாம் தச்சு கொடுத்துறேன். நானும் வந்து மாதம் கணக்கில் ஒரு 10-15 புடவை எடுத்து வச்சுட்டு ஓரம் தச்சு கொடுங்க ஓரம் தச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கட்டுறதுக்கே இல்லாமல் கட் பண்ணி வச்சு அப்படியே இருக்குது. காலையிலேருந்து உட்காந்து எல்லா சேரையும் கட் பண்ணி வச்சுட்டாரு. இதுக்கு மேலே சிம்பிளாக ஒரு லெமன் சாதம் செஞ்சுட்டு புடவை தான் மொத்தமே தச்சு கொடுக்கணும். ப்ளவுஸ் எல்லாம் எது எது போயிருக்குதோ, கொக்கி கட்டுறது, கயிறு கட்டுறது, இந்த வேலையெல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் மாதிரி பண்ணிட்டேன். அதனால் இவரும் சீரியஸாக எழுந்து ரெடி ஆகிட்டார் இன்றைக்கி. கரெக்ட் தானே?
கரெக்டா?
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து லெமன் சாதம்.
சாப்பிட்டு இறங்க வேண்டியதுதான்.
ஆமாம், ஏன்னா பாதியில் வந்து வேலையில் இறங்கிட்டாருன்னா பாதியில் வந்து வரவே மாட்டார். அப்புறம் சாப்பிட்றேன் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் காலையிலே நம்ம அதுவும் இல்லாமல் எதுவும் செய்கிற வேலை பெருசாக இல்லை, சாதம் இருந்தது தானே பண்ண போகிறோம், சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமனெல்லாம் கூட எல்லாம் பிசைஞ்சு எல்லாம் ரெடியாக வச்சிட்டாரு. வேஸ்ட் பண்ணாத, சாதத்தை தாளிச்சிடு, பையனும் சாப்பிட்ருவான் அப்படின்ட்டு. இப்போ கடாய் வந்து நல்லா காஞ்சிச்சு. நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சாதம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 3 ஸ்பூன் போதும். இதில் வேர்க்கடலை அதெல்லாம் வேணாவா?
வேர்க்கடலை வேண்டாம், பருப்பு ஐட்டம் மாதிரி
வேர்க்கடலை போட்டால் சாப்பிட மாட்டார். ஆனால் எங்களுக்கு வந்து புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், தேங்காய் சாதத்துக்கு போட மாட்டோம், முந்திரி சேர்ப்போம் அதில். இதுக்கெல்லாம் வந்து வேர்க்கடலை வந்து நிறையா சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் புளி சாதத்துக்கு அவர் சாப்பிட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு கூட சாப்பிடுன்னு சொல்லிட்டு போடாமல் செய்கிறதில்ல தானே.
நீ செய்யற மாதிரி அப்படியே செய். இப்போ போட போறியா வேண்டாமா?
அதான் வேணான்ட்டீங்களா, அப்புறம் என்ன?
இப்போ வேண்டாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வரமிளகா ஒரு 4 பச்சை மிளகா நம்ம வீட்டில் இல்லை, அதனால் வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். வரமிளகா நல்லாயிருக்கும் லெமன் சாதத்துக்கு. பாருங்கள், வரமிளகா பருப்பெல்லாம் நல்லா வந்து வருந்துடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம லெமன் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்து பாதி தான் சேர்த்துக்க போகிறேன் நான், ஏன்னா கொஞ்சம் சாதன்றதுனால பாதி சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்த்த உடனே நம்ம சாதம் போட்டு கலந்துடலாம். இல்லை ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா கசப்பாயிடும்.
சிம்பிளான வீடியோ தானே.
என்னம்மா ஒன்றுமே இல்லை, வெள்ளை சாதமாக இருக்கு.
ஏ உனக்காக தான்டா டக்குன்னு செஞ்சுன்னுக்கிறேன். நீ ஆமாம், வெளியே கிளம்பிடுவோம், கொஞ்சம் சாப்பிட்டு போவோன்னு சொல்லிட்டு.
லெமன் சாதமா? இதில் ஹைலைட்டே உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ
லெமன் சாதம் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னா, பிடிக்காதுன்னா பிடிக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் இருந்தால் கண்டிப்பாக பிடிக்கும்.
பிடிக்காது. சரிங்களா? இது
அதுக்கு தான் வேக வச்சு வச்சுக்கிறேன் நான். இது ஒரு பக்கம் தாளிச்சு விட்டுட்டு அந்த பக்கம் பண்ணிவிடுவேன்.
அம்மா வந்து உருளைக்கிழங்கு வந்து வறுவல் வந்து ரொம்ப டீப்பெல்லாம் இல்லை. என்னம்மா லைட்டாக சும்மா அப்படியே மிளகா ஒட்டிட்டு காரம் ஒட்டிட்டு அது நான் வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு மாதிரி செய்வாங்க, போடாமல் ஒரு மாதிரி செய்வாங்க.
ஆமாம்.
இதில் அதிகமாக எது காலியாகும் தெரியுமா?
இதில் வந்து இந்த உருளைக்கிழங்குல வந்து நிறைய ஒரு 5-6 வெரைட்டி செய்வேன் நான்.
இந்த போடாமல் செய்கிறது தான் அதிகமாக காலியாகும். அது ஒவ்வொரு ரைஸுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
சில புளி சாதத்துக்கு வந்து அந்த தொக்கு மாதிரி செய்யறது நல்லாயிருக்கும்.
தொக்கு மாதிரி.
இதுக்கு வந்து ட்ரையாக செய்வாங்க, அது நல்லாயிருக்கும்.
இதுக்கு தயிர் சாதத்துக்கு ட்ரையாக நல்லா இருக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் எப்பயாவது ஊருக்கு போகும்போது மட்டும் தான் கண்ணில் பார்க்க முடியும். எங்கள் வீட்டில் ஆத்திர அவசரத்துக்கு செய்ய மாட்டாங்க எதுவுமே. எங்கன்னா ஊருக்கு போகும்போது தூக்கு சட்டியில் எடுத்துவாங்க எல்லாத்தையும்.
ஏய் இன்னைக்கு கூட செஞ்சிருக்க மாட்டேன்டா.
தயிர் சாதம், லெமன் சாதம்,
நைட்டு சாதம் மீதி ஆயிடுச்சு.
அதான் அதிசயமா இருக்கு. மீதி ஆனாலுமே தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்க ரெண்டு பேருமே.
நைட்டு
மோஸ்ட்லி வெரைட்டி ரைஸ் எங்கன்னா வெளியே போனால் மட்டும்தான் கிடைக்கும்.
ஆமாம். அது கூட இப்போ மெதுவாக செய்யிண்டா டைம் ஆகல ஒன்று அப்படின்னாரு. அவன் கிளம்பிடுவான், பட்னியாக போவான், சும்மாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கினே வந்து ஆரம்பித்தேன் நான்.
ஆ பார்த்தீங்களா?
இப்போ ஒரு பக்கம் வந்து இந்த பக்கம் இறக்கி வச்சுட்டு இந்த பக்கம் உருளைக்கிழங்கு செஞ்சிரு டக்குன்னு.
ம், அதெல்லாம் டக்குன்னு செஞ்சிருவாங்க பாருங்க.
அதான் அவ்வளோதான்.
சிலதெல்லாம் வந்து தோல் உரிக்காம செஞ்சாலும் நல்லா இருக்கும்ல.
அது வந்து எண்ணெயில் ட்ரையாக நீ பண்ணு பாரு, அன்றைக்கி செஞ்சு வச்சிருந்தியே.
ஓ, வேக வைக்காம பண்றது.
அதுக்கு தான் அப்படி பண்ணணும்.
இது தோல் வச்சு தான் பண்ணணும்.
வந்ததுக்கு ஒரு வேலை செய்ய வச்சுட்டாங்க பார்த்தீங்களா?
உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
அம்மா சூடா இருக்குமா?
இப்போ தான் எடுத்துண்டா. இப்போ நீ பண்ணுறதுனால நான் டக்கு டக்குன்னு இந்த பக்கம் தாளிச்சு விட்ருவேன்.
அப்படியா? இது எப்படி போட்டு கட் பண்ணிடுவீங்களா கத்தியில?
ஆ
கத்தியில் கட் பண்ணிடுவாங்க.
சிலது வந்து கையிலே பேசுவீங்களாம்மா சில வறுவலுக்குலாம்.
வறுவலுக்கு பிசைய மாட்டேன்.
ஆ குருமா அது என்னது அது?
பூரிக்கு சப்பாத்திக்கு குருமா செய்யும்.
பூரிக்கும் அதெல்லாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுமா பூரியெல்லாம்.
ஏ பூரி ஒரு 2 வாரத்துக்கு முன்னே செஞ்சுடா.
இல்லையே.
ஃபஸ்ட்டு நம்ம எங்கன்னா ஊருக்கு போனால் இவனுக்கு கஷ்டம்.
மா அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இந்த ஸ்டவ் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிடும். ஆ
பூரி செஞ்செல்லாம் எப்படின்னு தெரியாது. இந்த பூரிக்கு கறி குழம்புங்கிறது வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பார்க்க முடியும் எங்கள் வீட்டில். எங்கள் தாத்தாவோட நினைவு நாளுக்கு மட்டும் தான் பார்க்க முடியும்.
இப்போ உனக்கு என்ன வேணுமா? இன்றைக்கி நைட் பண்ணி தரேன் நான்.
அவருக்கு பூரி பிடிக்கணும், வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த கறி குழம்பு காம்பினேஷனோட செய்வாங்க.
ஆமாம். ஏய் ஆமாண்டா, கரெக்டுடா.
பூரி கூட எப்பயாவது செஞ்சிருவாங்க அவங்களே அறியாம.
ஐயோ ஆ
ஆனா அந்த கறி குழம்பு காம்பினேஷன்லாம் வாய்ப்பே இல்லை, பார்க்கவே முடியாது.
ஐயோ நான் ஆமாம் மறந்துட்டேன் பாரு. வருஷத்துக்கு ஒரு நாள் தாங்க நான் அந்த பூரிக்கு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு செய்வேன்.
ஆமா.
ஏய் இன்றைக்கி நைட்டு உனக்கு கண்டிப்பாக நான் பூரியும் சிக்கன் குழம்பு செஞ்சு தரேன்டா.
ஆ பார்த்தீங்களா?
ஆமாம், நீங்கள் எதிர்பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் வந்து பூரியும் சிக்கன் குழம்பு தான்.
சரி செஞ்சிருங்க. நம்ம அப்படியே நிலாவில் போயிட்டோமா நைட் உட்காந்து நிலா பூரி சாப்பிட்ற மாதிரி நிலா பூரி சாப்பிடுவோம்.
ஆமாம். இப்போ இந்த பக்கம் வந்து கடாயம் காஞ்சிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீ உருளைக்கிழங்கு கட் பண்ணுறதுக்குள்ளே நான் இல்லை உருளைக்கிழங்கு நீ கட் பண்ணுறதுக்குள்ளே நான் தாளிச்சிடுவேன், அதுக்காக தான்.
நான் மலைச்சிட்டேன். முடிஞ்சதுமா.
அவ்வளோதான்.
எங்கள் பிரியா தான் சொல்லும், சமையலெல்லாம் அம்மா மாதிரிலாம் செய்ய முடியாது, டக்கு டக்கு டக்குன்னு அது எப்படி தான் செய்கிறாங்கன்னு தெரியல. நான் மட்டும் கிச்சனுக்கு வந்தால் ஏம்மா இவ்வளோ லேட் ஆகுதுன்னு கரெக்டாக இருக்காரு. நான் வந்து இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் தாளிச்சிக்கினே, ஒரு பக்கம் கட் பண்ணிக்கினே, ஒரு பக்கம் செய்கிறதுனால தோலெல்லாம் கொஞ்சம் நல்லா இடுடா.
கட் அம்மா கட் பண்ணிக்குமா நீ.
நான் கட் பண்ணிக்கிறேன். லெமன் சாதம்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு சாதம் வந்து மீதி ஆயிடுச்சுன்னா நம்ம தாளித்து கொட்டி கலக்கக்கூடாது. சுட சாதம் மாதிரி தாளிச்சிட்டு சாதத்தை அதிலே போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்காண்டி நல்லா வதக்கி கொடுத்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த சூடு ஆகணும் ரைஸ்.
ஆமாம், இப்போ அப்பு தான் உப்புலாம் செக் பண்ண போகிறோம்.
ஆல்ரெடி நீங்கள் செக் பண்ணி போட்டிங்களே. எங்கள் வீட்டில் 2-3 ரவுண்டு போகணும்.
எனக்கு உப்பு அதிகமாக நாக்கு உப்பு தேடுதுன்னு நினைக்கிறேன், அதிகமாக போட்டுருவேன்.
கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
கரெக்டாக இருக்குதா? இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் சரி ஓகே, இந்த பக்கம் போட்டுக்கலாமா மசாலாலாம்?
புளிப்புலாம் சூப்பராக இருக்குமா. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னல, வேக வச்சுட்டு எண்ணெயில் போட்டுருவாங்க, மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுட்டு இது பண்ணுவாங்க.
1/2 கிலோ உருளைக்கிழங்கு இருக்கும், அதனால் நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
காரசாரமாக இருக்கும் அப்போ.
ஆமாம், ஸ்டவ் குறைச்சி வச்சுடு. இந்த மாதிரி செய்யும் போது கலர் வந்து மாறாமல் இருக்கும். தனியாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன்.
இங்கே பாருப்பா, இந்த மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது தானம்மா, சீக்கிரம் கருகிடும் தானே.
ஆமாம், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்படி இல்லை இல்லை சரியாக இருக்கும் பாரு.
அம்மா உப்பு அள்ளி போட்டாங்க போல வருது.
1/2 கிலோடா. இப்போ இப்படி கலந்துட்டு கத்தி கொடு,
ஆ ஐயோம்மா சீக்கிரமா கருகிடுமா.
கத்தி கொடு, கத்தி கொடு,
கத்தி கொடுன்னா நான் எங்கம்மா போவேன் கத்திக்க?
நீ கட் பண்ணும் பாரு.
நீ கட் பண்ணி வச்சிருந்து ரெடியா. ஓ ஓ கையிலே வா.
ஒன்றுமே இல்லைங்க பாரு, இதை பாருங்க. டைம் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், பண்ணிக்க வேண்டியதான்.
2 6 6 துண்டு.
இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு.
ம்
அந்த பக்கம் லெமன் சாதம் கலக்கி கொடுப்பா. நான் வேறு வாய் சும்மா இல்லாத பூரியும் சிக்கன் குழம்பு செஞ்சு தரேன்ட்டேனா நைட்டு வந்து என்னம்மா செஞ்சியான்னு கண்டிப்பாக கேட்பான்.
ஆ
அது நான் மறந்துட்டா கூட அவன் கேட்பான்.
ஆ அது ஆமாம், நான் வந்து மோஸ்ட்லி கேட்கவே மாட்டேன். ஆனால் இவங்களாவே வந்து வாயை விட்டு இன்னைக்கு சிக்கன் செஞ்சிடலாம் மதியத்துக்கு அப்படிம்பாங்க.
ஆமாம்,
திடீர்னு வந்து பார்த்தா மதியம் சிக்கன் இருக்காது, சாம்பார் தான் இருக்கும். அது தண்ணி சாம்பார். அது யார் செஞ்சு வச்சிருப்பாரு? எங்கள் அப்பா செஞ்சு வச்சிருப்பாரு, அவருக்கு பிடிச்ச சாம்பார். போதுமா?
நான் போதும் போதும் லெமன் சாதம் போதும், ஆஃப் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் மசாலா மூடி வச்சுருப்பா. ஐயோ நான் பாருங்கள் ஒரு பேசிக்கினே கருவேப்பிலையும் பூண்டு வந்து மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? நான் கடைசியாக போடுவீங்கன்னு நினச்சேன் நான்.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வாழுன்றதுனால பெருங்காயம் பூண்டு எல்லாம் நான் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குவேன். அது எல்லாருக்குமே தெரியும் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா ட்ரையாக பண்ணிட்டீங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் பயிருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும்ல இந்த மாதிரி காரமாக.
ஆமாம், தயிர் சாதத்துக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் சாதமும் சப்பு தானே இருக்கும், அதனால் ரெண்டுத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ம் புளி சாதத்துக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி அதில் அந்த மசாலா நல்லா ஒட்டியிருக்கும்.
தக்காளியெல்லாம் போட்டு. ஆமாம், தேங்காய் சாதத்துக்கும் அதுக்கும் வந்து அப்படி செய்யும்.
அது பிரியாவுக்கு ஃபேவரட் நினைக்கிறேன் அந்த மாதிரி செய்கிற வறுவல்லாம்.
ஆமாம், அன்றைக்கி அங்கே ஊருக்கு போனப்போ பண்ணி கொடுத்தனே.
ஆ
புளி சாதம் செஞ்சு இதே மாதிரி தான் பண்ணுது.
ஓ
உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம்.
ம்.
சூப்பராக
எனக்கு லெமன் சாதம், வெறும் லெமன் சாதமே நல்லா இருக்கு. அதிசயம், சூப்பராக இருக்கு. நான் சாப்பிட்றேன் பாருங்க, அதான் அதிசயம்.
போதும், இறக்கி வச்சிடலாம்.
எனக்கு இந்த பருப்புலாம் நிறையா இருந்தா வெறும் சாதமே சாப்பிட பிடிக்குதுமா.
அவர் அப்பா தான் பருப்பு சாப்பிட மாட்டார்.
பருப்பே போட மாட்டாரு, நாலே பருப்பு போடுவார்.
சாப்பிட மாட்டார், அவர் பல்லு வலிக்குதுன்ட்டு.
ஆனால் வேர்க்கடலாம் போடுவீங்க, அது பார்த்தா எனக்கு பிடிக்காது.
லெமன் வந்து பெரிய பழம்டா கட் பண்ணது, பாதி போட்டு ஜூஸ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சேன்.
ம். போட்டுக்க, வெயில் அடிக்கிற வெயில்.
இப்போ இந்த மசாலா எடுக்கும்போது ஊற்றிக்கிச்சு கொஞ்சம் தான்.
அதுதான் அது.
நல்லா ட்ரையாக இந்த மாதிரி பண்ணிட்டா சூப்பராக இருக்கும்.
ம். அவ்வளோதானம்மா?
பொரியல் ரெடி. இப்போ தட்டில் போட்டு கொடுத்துட்டா பையனுக்கு சாப்பிட்டு கிளம்பிடுவான்.
ம்.
நாங்களும் அடுத்து வந்து
சாப்பிட்டு துணி தைக்க ஆரம்பிக்கணும்.
புடவெல்லாம் தைக்கிற வேலை. ஆமாம்,
இந்தாங்க இந்தாங்க, போடுங்க போடுங்க, எனக்கு போடுங்க. அம்மா கொஞ்சமாக கொடுமா, காலையில் நிறைய சாப்பிட மாட்டேன். ஏன்னா எந்திரிச்சதே லேட்டு, டீ குடிச்சது லேட்டு.
கம்மியாக தான் வச்சேன், கம்மியாக தான் வச்சேன்.
போதுமா போதுமா. சூப்பரான வறுவல்.
நம்ம சிம்பிளாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
போதுமா போதுமா. இதெல்லாம் ஒரு ரெசிபியா அப்படின்னு கமெண்ட்ல 4 பேர் கேட்பீங்க.
ஆமாம்.
இதுவும் ஒரு ரெசிபி. எத்தனை வீட்டில் எத்தனை பேருக்கு ஃபேவரேட்டு.
இதுவும் ஒரு ரெசிபியா?
இதுவும் ஒரு முக்கியமான ரெசிபி. என்ன மாதிரி சாப்பிடாத ஆளுங்களுக்குலாம் இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணி கொடுத்தாங்கன்னா எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவோம்.
நீ வெறும் லெமன் சாதம் தாளிக்கிறது ஒரு விஷயமான்னு கேட்கலாம். ஆனால் இந்த வறுவலோடு சாப்பிடும் போது தான் அந்த லெமன் சாதத்துக்கே ஒரு டேஸ்ட்டு.
அம்மா எல்லாருக்கும் பெரிய பெரிய ரெசிபி பிடிச்சாலும் கண்டிப்பாக யாருக்காவது ஒரு சின்ன ரெசிபி பிடிக்கும்.
ஆமாம்.
அது ஒருத்தர் தயிர் சாதம், ஒருத்தர் புளி சாதம், ஒருத்தர் லெமன் சாதம்.
நான் எங்கேயும் வெளியே கூட்டின்னு போனாலும் ஏதாவது பக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அந்த போகும்போது நம்மளுடைய இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் எல்லாருமே வந்து ரொம்ப நான் தான் செஞ்சுன்னு போவேன்.
ஆமாம்,
எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா 10 பேர் போனால் கூட பெரிய தூக்கில் நான் தான் செஞ்சு எடுத்துன்னு போவேன். நீ நல்லா செய்வோக்கா, நீ எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாமே.
ட்ரிப்புன்னு எடுத்துக்கிட்டாலே அம்மா தான் வெரைட்டி ரைஸ்க்கு.
எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா பொரியல், கருணக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய், அந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல்.
நான் சொல்லுவேன், போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாமா, தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக போகலான்னு. 5 மணி ட்ரிப்புக்கு 2 மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ட்ரிப்பில்? ம்
இவங்க கூட்டின்னு போவாங்க. போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற மாதிரியே இருக்காது. அப்போ வந்து 500 ரூபா 1000 ரூபா ஆகும். ஆனால் அரை வயிறு கூட இருக்காது. இது எடுத்துன்னு போனோன்னு வச்சுங்களேன், ஒரு கப்பில் போட்டு அழகாக தட்டில், அதுவும் அந்த இந்த பாக்கு மட்டை வாங்கி வச்சுக்கோங்க.
ம்
திருப்தியாக சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு உக்காந்தா மெயினாக அப்பாவும் பிரியாவும் தூங்குவாங்க நல்லா.
தூங்குவாங்க.
நான் தான் வண்டி ஓட்டுவானேன்னு முழிச்சுன்னு உக்காந்து போவேன் நான். நல்லா இருக்குதானே?
காம்பினேஷன் சூப்பர், ரொம்ப சிம்பிள், டக்குன்னு செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம், சூப்பராக சாப்பிடுவாங்க.
நம்ம வந்து புடவெல்லாம் பாருங்கள் எடுத்து வச்சுக்கிற அப்பாவுக்கு வேலை. நான் வந்து இப்போது ஊருக்கு போக போகிறேங்க. அதனால தான் ஒரு 6 புடவை மட்டும் தையல் அடிக்கிறதுக்கு கட்டிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். மீதி எல்லாம் வந்து லேட் ஆகுன்றதுனால அதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன் நான். இது எல்லாமே வந்து அவர் தச்சிட்டாரு பாருங்கள். ஃபால்ஸ் எல்லாம் தச்சு எல்லாமே ரெடி பண்ணது தான். இந்த குச்சிங்க வந்து எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். எப்பவும் ஏற்கனவே வந்து இந்த புடவை ஃபால்ஸு ஓரெல்லாம் அடித்தாச்சு. பாருங்கள், ஒரு பக்கம் அடிச்சிட்டுமா இந்த குச்சி ஃபுல்லாகவே வந்துடுச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவசரத்துக்கு வேலை செய்கிறாங்க, சும்மா ஒன்றும் பாதி அப்படி முடிச்சு போட்டு போட்டு கொடுத்துட்றாங்களா. நம்ம ஒரு 4-5 முறை துவச்சி கட்டுறதுக்குள்ளே குச்சி எல்லாமே பிச்சின்னு வந்துடுது. அதனால் நான் சொன்னேன், எனக்கு அந்த குச்சியும் வேணாம், மாடலும் வேணாம். அதனால் எல்லா புடவையுமே குச்சி எல்லாம் கட் பண்ணி போட்டேன். இந்த புடவையில மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது, அதை மட்டும்
நிறைய புடவை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏதோ ஊருக்கு போகிறதுனால இதை மட்டும் தைக்கணும் இப்போ.
இது கொஞ்சம் புது புடவைன்றதுனால விட்டுட்டா ஓரம் மட்டும் அடிக்கணும். தைச்சிட்டு அதே மாதிரி ப்ளவுஸுங்க கொடுத்தா ஒன்று கூட சரியாக தைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே ரொம்ப லூஸு. இது எல்லாமே வந்து பிடிக்கணும். இதெல்லாம் பிடிச்சி இன்றைக்கி வேலை இதுதான் எங்களுக்கு. இன்னும் நிறையா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பண்ண வேண்டியது தான். பாருங்கள் அப்பா செய்கிற வேலை. ஒரு டைலர் காட்டில் கூட இந்த மாதிரி இருக்காது. நூலுங்க பட்டனு எல்லாமே ஸ்டாக் வாங்கிட்டு வந்து வச்சுக்காரு. நமக்கு எந்த சாரீக்கு வேணுமோ டக்குன்னு போட்டு மாற்றி தைச்சி கொடுத்துருவாரு.
ஈஸி. இந்த மாதிரி டைலர் இருந்தால் எப்போனாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாம். இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ வந்து முடிஞ்சுது. நீங்களும் இதே மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் லெமன் சாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.